நபிஸ்லாஸ்லம் வந்து ஒரு சிறந்த வந்து மர்ச்சண்டாக இருந்தாங்க, ட்ரேடராக இருந்தாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் மாடர்ன் பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்டுடைய திரைகளுடன் அதை நன்கு ஒத்து பார்க்கும்போது நமக்கு நிறைய இப்போ இருக்கக்கூடிய அடிப்படை விதிகளை அப்பயே நபிஸ்லாஸ்லம் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. சரிங்களா? ஸோ மாடர்ன் பிஸ்னஸ் பிரின்சிபல்ஸை வந்து அவங்க எப்பயோ சொல்லி கொடுத்துட்டாங்க. நபிஸ்லாஸ்லமுடைய ஹதீஸ்களை நீங்கள் பார்க்கலாம். ஃபேர் ப்ரைஸிங் பாலிசி என்று சொல்லுவாங்க, எத்திக்கல் ப்ரைஸிங் என்று சொல்லுவாங்க. விற்பனையாளர் வந்து நியாயமாக இருந்தால் அவருக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குன்னு சொல்லி நபிஸ்லாஸ்லமுடைய ஹதீஸ்களில் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், வாடிக்கையாளரோடு நன்றாக நடந்து கொள்வது ஒரு முக்கிய அடிப்படையாக இருக்குது. ஸோ ஒருத்தர் விற்கும்போது தாராளமாக, வாங்கும்போது தாராளமாக இருப்பவர் மீது அல்லாஹ் கருணை புரிவானாக என்று நபிஸ்லாஸ்லம் துவா செஞ்சிருக்காங்க, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். மூன்றாவது விஷயம் பாருங்க, டிரான்ஸ்பரன்சி அண்ட் டிஸ்க்ளோசர் என்று சொல்லுவாங்க. வணிக விஷயத்துல உண்மைத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கன்சியூமர் ப்ரொடெக்ஷன்ஸ் லா ஓடு ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயம். எதிர்பாராத குறையை விற்பனையில சொல்லாதவருக்கு பாக்கியம் கிடைக்காது, அதாவது அவருக்கு வந்து பிளெஸிங்ஸ் கிடைக்காது குறையை மறைப்பவருக்கு என்று சஹீஹ் முஸ்லீம்ல நம்ம ஹதீஸ்களை பார்க்கலாம். அடுத்து பாருங்க, நான்காவது விஷயம், அந்த ஒரு ஒப்புதல் இல்லாவிட்டால் வந்து ஒப்பந்தத்தை யார் வேணாலும் ரத்து செய்யலாம் என்று புகாரில வரக்கூடிய ஹதீஸ். இது வந்து ரிட்டர்ன் பாலிசி, வாடிக்கையாளர்களுக்கு வந்து ரீஃபண்ட் பண்றது, ரிட்டர்ன் பண்றதுக்கான உரிமையை கொடுக்கக்கூடிய மாடர்ன் பிஸ்னஸ் டெர்மினாலஜியில் வரக்கூடிய ஒரு அடிப்படை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்டி காம்படிட்டிவ் ப்ராக்டிசஸ் அவாய்டன்ஸ் என்று சொல்லுவாங்க. நபிஸ்லாஸ்லம் வந்து தமீமுத்தாரி ரதியல்லாஹு அன்ஹு போன்ற வணிகர்கள் கிட்ட ஒரு வாடிக்கையாளர் ஏற்கனவே ஒரு ஒரு ஒப்பந்தத்தில் இருப்பது தெரிந்து கொண்டே அவங்க மத்தியில் தலையிட வேண்டாம் என்று சொன்னாங்க. ஸோ இது வந்து இந்த ஆன்டி காம்படிட்டிவ் ப்ராக்டிசஸ் அவாய்டன்ஸ் இந்த துறையில் வரக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது venture capital and business partnership என்று சொல்லுவாங்க, தொழில்துறையில் ஒத்துழைப்பு சம்பந்தமாக. ஸோ நபி ஹதீஜா அவர்களுடன் ஒரு முதலீட்டு ஒப்பந்தம் செய்து ஒரு சிறந்த முறையில் வணிகத்தை செஞ்சாங்க. அதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக இது இருக்கிறது. அடுத்து brand equity and trust building என்று சொல்லுவாங்க. ஒரு வணிகர் வந்து அவருடைய நம்பிக்கை தன்மையால் என்ன செய்கிறாரு, மார்க்கெட்டில் வலிமையான ஒரு நபராக இருக்கிறார். நபிஸ்லாஸ்லம் சிறந்த நம்பிக்கைக்குரிய ஒரு வணிகர் என்பதற்காக மற்றவர்களை விட ஒரு உயர்ந்தவராக கருதப்பட்டார். அடுத்து பாருங்க, நபிஸ்லாஸ்லம் வணிக பங்குதாரராக இருந்தபோது முதலீட்டாளர் மற்றும் முதாராபா என்று சொல்லுவாங்க, முகவர் என்று சொல்லுவாங்க, ஒரு சிறந்த முறையில் அவங்க செயல்பட்டாங்க இந்த விஷயங்கள்ல. So profit sharing agreements, Islamic finance, இப்போது இருக்கக்கூடிய இஸ்லாமிக் பேங்கிங் சிஸ்டம்ஸில் மிக பரவலாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அடுத்த ஒரு விஷயம் பாருங்க, நேர்மையாக மற்றும் உண்மைத்தன்மையோடு நடக்கக்கூடிய ஒரு வணிகர் நபிமார்களோடு சொர்க்கத்தில் இருப்பார் சொல்லி திருமிதியில் வரக்கூடிய ஹதீஸ். ஸோ இது வந்து ethics training in business schools, அதாவது வணிக கல்வியல்ல ஒரு முக்கிய ஒரு அடிப்படையாக இருக்குது எத்திக்கல் பிஸ்னஸ் எஜுகேஷனில். அடுத்த ஒரு முக்கிய விஷயம் பார்க்கலாம். மதீனாவுக்கு வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ன சொல்றாங்க, ஒரு அவங்க வந்து ஒரு இல்லை அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இல்லை, அவங்க வந்து ஒரு சந்தையை சூக், ஒரு மார்க்கெட்டே அமைச்சாங்க. ஸோ இஸ்லாமிய பொருளாதாரம் அங்கே வந்து உருவாக்கப்பட்டது என்பதை பார்த்தோம். ஸோ இந்த இடத்துல வந்து ரிசோர்ஸ் யூட்டிலைசேஷன், அதாவது மாடர்ன் டேர்மில் என்ன சொல்லுவாங்கன்னா மார்க்கெட் டெவலப்மெண்ட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. புதிய சந்தையை ஏற்படுத்தி சமூகத்தை ஒரு எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது போன்ற நிறைய விஷயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயல்படுத்தியிருக்கிறாங்க. இன்னைய மாடர்ன் டெர்மினாலஜிஸோட மாடர்ன் பிரின்சிபல்ஸோட அது அழகாக ஒத்துப்போகக்கூடிய விஷயமா இருக்கும்.